குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரு அகத்தீஷாய நமோ நமஹ. ஸ்ரீ குருநாதன் திவ்ய திருவடிகள் போற்றி, அருள் தரும் அகத்தியரின் திருவடிகள் போற்றி, அன்னை பாலவராகியின் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று வெள்ளிக்கிழமை நமது பாலவராகி அம்மன் பீடத்தில் தேய்பிறை பஞ்சமி யாகம் பத்தாம் தேதி தேய்பிறை பஞ்சமி யாகம் நடைபெற்றது. புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடைபெற்றுச்சு. இந்த தேய்பிறை பஞ்சமி யாகம் முடிஞ்சு நம்மளுடைய பாலவராகி அம்மன் பீடத்தில் அம்பாளுடைய அம்பாளுக்கு சிறப்பு பூஜை, அலங்காரம், விசேஷ அலங்காரம் எல்லாம் நடைபெற்றது. இதை தாண்டி நிறைய பேர் அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனை, கே கோரிக்கை இதெல்லாம் கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இதையும் தாண்டி சில பேர் வந்து அறியாமையில் கேட்குறீங்க, இதை திருத்திக்கிங்க. என்ன அப்படின்னா, ஃபோன் பண்ணி சுவாமி நாங்கள் அம்பாளை பார்க்க வரலாம் அப்படின்னு கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதை தாண்டி சில பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கேட்குறீங்க. மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா என்ன? ஏவல், பில்லி, சூன்யம் இந்த மாதிரி விஷயங்கள் செய்வீங்களான்னு கேட்குறீங்க. முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க, இந்த இந்த கோவிலில் அந்த வேலை செய்யறது கிடையாது. இந்த கோவிலில் அந்த வேலை நாங்கள் செய்யறது கிடையாது. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, யாகங்கள், பூஜைகள், அர்ச்சனைகள் இதான் நடந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? நாங்கள் இந்த இடத்துல மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட வேலைகள் எதுவும் நாங்கள் செய்யறது கிடையாது. யாராவது ஏதாவது கேட்க வராங்க அப்படின்னா அவங்களுடைய கால நேரத்துக்கு அம்பாள் என்ன உத்தரவு கொடுக்குறாலோ அதை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி வந்து இங்கே இந்த மை அரைக்கிறது, இந்த ஏவல் பில்லி சூன்யம் பண்ணுறது, இது மாதிரிலாம் இல்லை, கிடையாது. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த இந்த கோவிலில் கிடையாது, சரிங்களா? இங்கே நடக்கிறது இதுதான் ஏகம், அதாவது வேள்வி நடந்துக்கிட்டு இருக்கு, அம்பாளுக்கு அபிஷேகம், இந்த மாதிரி விஷயம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. வேறெல்லாம் இங்கே எதுவுமே நடக்கலை, சரிங்களா? இன்னைக்கு வந்து நம்மளுடைய பாலவராகி அம்மனுக்கு இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமியாக நடக்கும், அதை பாருங்க, அவ்வளோதான், சரிங்களா? வராதவங்க, இந்த யாகத்தில் கலந்துக்க முடியாதவங்க வீட்டிலேருந்து அம்பாள்கிட்ட ரெண்டு தீபம் ஏற்றி வச்சு, அம்மா பாலவராகியோட யாகத்தில் நாங்கள் கலந்துக்க முடியல, எங்களால் வர முடியாத சூழ்நிலை இல்லை, அடுத்த யாகத்தில் நாங்கள் கலந்துக்கணும், அதுக்கு அருள் புரியுமா, எங்களுக்கு உன்னுடைய அருள் பூர்ணமாக எங்களுக்கு கொடுமா அப்படின்னு சொல்லி அம்பாள்கிட்ட ரெண்டு தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் வீட்டிலேயே வழிபாடு பண்ணிக்கிங்க. அதுக்கு அம்பாள் முழுமையாக அருள் புரிவா.
ஓம் வாராகித்தாயே போற்றி. ஓம் வராகமுகத்தவளே வாராகித்தாயே போற்றி. ஓம் சக்தி ரூபிணியே வாராகித்தாயே போற்றி. ஓம் ஆடியில் உதித்தவளே வாராகித்தாயே போற்றி. ஓம் ஆயில்யத்தில் அவதரித்தவளே வாராகித்தாயே போற்றி. ஓம் வளர்ப்பிறை நாயகியே வாராகித்தாயே போற்றி. ஓம் பஞ்சமி தேவிகளே வாராகித்தாயே போற்றி. ஓம் பைரவ பத்தினியே வாராகித்தாயே போற்றி. ஓம் வடக்கு திசைக்கு உரியவளே வாராகித்தாயே போற்றி. ஓம் வளமான வாழ்வு அருள்பவளே வாராகித்தாயே போற்றி.
ஓம் லலிதாம்பிகையின் மந்திரினியே வாராகித்தாயே போற்றி. ஓம் தேவகுணம் கொண்டவளே வாராகித்தாயே போற்றி. ஓம் மிருகபலம் உடையவளே வாராகித்தாயே போற்றி. ஓம் உக்ரகியான.
ஒருத்தர் அழிக்கணும்னு நினைச்சு தயவுசெய்து இந்த இடத்துக்கு வர வேண்டாம். நீங்க வாழணும், உங்களை சுற்றி இருக்கிற இருப்பவர்களும் வாழணும், அந்த மாதிரி நினைச்சு வாங்க. கண்டிப்பா வாராகி உங்களுக்கு அருள் புரிவா. சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒருத்தர் அழிச்சு நாம உயிர் வாழணும் அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு வேண்டாம், இந்த இடத்துல கிடையாது. முதல்ல அது மாதிரி கேட்காதீங்க ஃபர்ஸ்ட் வந்து. சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க, அடுத்தவங்க அழிக்கணும்னு நினைச்சு கேட்காதீங்க, அது வந்து உங்களே அழிச்சிரும். சரிங்களா? மேற்கொண்டு இங்க நடக்குகின்ற இனி இந்த கோவில் என்ன நடக்குது அப்படிங்கிறது நீ வந்து ஒவ்வொரு வீடியோவில் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்போம். இந்த பாலவராகி அம்மன் கோவில்ல மாதங்க மகரிஷி குடியில்ல என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன பூஜை முறை நடக்குது, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக ஒவ்வொரு வீடியோ பதிவில் நாங்கள் வந்து கொடுப்போம். அதை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம். உலகில் உள்ள அனைவருக்கும் ஸ்ரீ பாலவராகி அம்மனுடைய அருளும் மாதங்க மகரிஷியினுடைய அருளும் குருநாதர் அகத்தியருடைய அருளும் பூரணமாய் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், சுபம்.